Siragadikka Aasai serial இன்னைக்கான ப்ரோமோல என்ன நடக்க போகுதுன்னு ப்ரிடிக்ஷன் பண்ணலாம் வாங்க. விஜயா கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டு பார்வதி வீட்டில் போய் உட்காந்துக்கிறாங்க. முத்துவும் மீனாவும் எவ்வளோ சொல்லியும் கேட்க மாட்றாங்க. நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முத்து மீனாவோட தம்பிய வர சொல்லி மன்னிப்பு கேட்க சொல்றாரு. மீனா தம்பியும் விஜயாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போயிருந்தாரு. முத்து போதுமா, அவன் பண்ண தப்புக்கு அவன் மன்னிப்பு கேட்டுட்டான், நீங்க வீட்டுக்கு வரீங்களோ இல்லையோ அவன் மேல கொடுத்த கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு சொல்றாங்க. விஜயாவும் அதெல்லாம் முடியாது போடான்னு சொல்லியிருந்தாங்க. முத்து மீனாவை கூப்பிட்டு அவங்க கேஸ வாபஸ் வாங்கிடுவாங்க, நீ வான்னு சொல்றாரு. மீனாவும் எப்படிங்கன்னு கேக்குறாங்க. முத்து அதெல்லாம் அப்படிதான் வான்னு சொல்லிட்டு மீனாவை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாரு. விஜயா பார்வதி கிட்ட மீனா குடும்பத்தை பத்தி குறை சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ முத்து ஏற்பாடு பண்ண வக்கீல் விஜயாவை பாக்குறதுக்கு வராரு. விஜயாவும் யாரு நீங்கன்னு கேக்குறாங்க. வக்கீலும் மீனா தம்பி கேஸ் விஷயமா பேச வந்திருக்கேன்னு சொல்றாரு. விஜயாவும் யாரு அந்த முத்தை அனுப்பி விட்டானா உங்களை, யாரு வந்து என்ன சொன்னாலும் நான் கேஸ வாபஸ் வாங்க போறது இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ வக்கீல் அவரோட பேக்ல இருந்து இருபத்தஞ்சாயிரம் பணத்தை எடுத்து விஜயா கிட்ட கொடுக்கறாரு. விஜயாவும் காசை பார்த்ததும் வாங்கிக்கிறாங்க. வக்கீலும் இந்த காசை வச்சுக்கிட்டு கேஸ வாபஸ் வாங்கிருங்கன்னு சொல்றாரு. விஜயாவும் சரி வாங்குறேன்னு இதுல எவ்வளோ இருக்குன்னு கேக்குறாங்க. வக்கீலும் இருபத்தஞ்சாயிரம் இருக்குன்னு சொல்றாரு. விஜயா அவ்வளோதான் இருக்கா, நான் என்ன பிச்சைக்காரியா, இதை நீயே வச்சுக்கோ, என்னாலெல்லாம் கேஸ வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்றாங்க. வக்கீல் அவரோட பேக்ல இருந்து இன்னொரு இருபத்தஞ்சாயிரம் எடுத்து ஐம்பதாயிரத்தை விஜயாட்ட கொடுக்கறாரு. விஜயாவும் எழுபத்தஞ்சாயிரம் கொடுங்க, நான் கேஸ வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாங்க. வக்கீலும் சரின்னு சொல்லிட்டு விஜயா கேட்ட பணத்தை கொடுத்துட்டு கேஸ வாபஸ் வாங்க சொல்லி பேப்பர்ல சைன் வாங்கிட்டு போயிருந்தாரு. பார்வதி விஜயாவை குறு குறுன்னு பாக்குறாங்க. விஜயாவும் என்னடி அப்படி பாக்குற, உனக்கு வேணா ஐயாயிரம் தரேன், இந்த விஷயத்த யார்கிட்டையும் சொல்லாதேன்னு சொல்றாங்க. பார்வதியும் சரின்னு சொல்றாங்க. ஸ்ருதி, மீனா, முத்து, ரவி எல்லாரும் வீட்டுல பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிட்டு ஜாலியா இருக்காங்க. இத ஸ்ருதி வீடியோ எடுத்து அவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைக்கிறாங்க. ஸ்ருதி ஸ்டேட்டஸ பார்த்த விஜயா பார்வதி கிட்ட, இங்க பாத்தியாடி நான் வீட்ல இல்லைன்னு கொஞ்சம் கூட கவலைப்படாம எப்படி கூத்தடிச்சிட்டு இருக்குங்க பாருன்னு சொல்றாங்க. பார்வதி வீடியோவை பார்த்துட்டு டான்ஸ் ஆடுறாங்க. விஜயா பார்வதியை பார்த்து கொன்னுருவேன் பார்த்துக்கோன்னு சொல்றாங்க.
பார்வதி விஜயா நீ இப்போ வீட்டுக்கு போகலனா அங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து வீட்டையே நாசம் பண்ணிடுவாங்கன்னு சொல்றாங்க. விஜயாவும் ஆமாடி நீ சொல்றது சரிதான், நான் உடனே கிளம்பி வீட்டுக்கு போறேன், நீ இந்த காசை வச்சிரு, நான் கேட்கும் போது குடுன்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கிளம்பிருந்தாங்க. மீனா அம்மா மீனாக்கு கால் பண்ணி கேஸ உங்க அத்தை வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு சொல்றாங்க. மீனாவும் முத்துக்கிட்ட எப்படிங்க நீங்க சொன்ன மாதிரியே அத்தை கேஸ வாபஸ் வாங்கிட்டாங்கன்னு கேக்குறாங்க. முத்துவும் இப்படி வக்கீல வச்சு காசு கொடுத்த விஷயத்த சொல்றாரு. மீனாவும் காசுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. முத்துவும் அதெல்லாம் அப்புறம் சொல்றேன், நம்ம போட்ட பிளான்க்கு அம்மா இந்நேரத்துக்கு வீட்டுக்கு வந்திருக்கணுமே, எங்க ஆளை காணும்னு சொல்றாரு. அப்போ விஜயா வீட்டுக்கு வராங்க. முத்து விஜயாவை கலாய்க்கிறாரு. விஜயா முத்து மீனாவை திட்டுறாங்க. நான் வீட்டுல இல்லைன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம், என்னென்ன ஆட்டம் போடுறீங்க, ரோகிணியை பார்த்து கத்துக்கோங்க, அவ தான் என்னோட உண்மையான மருமகளா இருக்கான்னு சொல்றாங்க. ஸ்ருதி விஜயாட்ட அப்ப நாங்களாம் உங்களுக்கு உண்மையா இல்லையா அத்தைன்னு கேக்குறாங்க. விஜயாவோ ஒன்னும் சொல்லல ஸ்ருதி, நான் யார சொல்றேனோ அவங்களுக்கு நல்லா புரியும்னு சொல்றாங்க. முத்து மீனா ஸ்ருதி மூணு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. ஏன்னா விஜயாவை வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு முத்து போட்ட பிளான் தான் இது. முத்து சொன்ன மாதிரியே எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு அதை வீடியோ எடுத்து ஸ்ருதிய ஸ்டேட்டஸ்ல போட சொல்லியிருக்காரு. முத்து சொன்ன மாதிரியே விஜயா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அதை நினைச்சுதான் மூணு பேரும் சிரிச்சுட்டு இருக்காங்க. மனோஜ் என்னடா மூணு பேரும் அம்மாவை பார்த்து சிரிக்கிறீங்க, அம்மாவை பார்த்தா உங்களுக்கு ஜோக்கர் மாதிரி தெரியுதான்னு கேக்குறாரு. முத்து அவங்கள பார்த்தா அப்படி தெரியலடா, உன்னை பார்த்தாதான் அப்படி தெரியுதுன்னு சொல்லி மனோஜ கலாய்ச்சிருந்தாரு. முத்து மனோஜ கலாய்ச்சத பார்த்துட்டு ஸ்ருதி விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க.